45 வருஷம் ஒரு கம்பெனியில் இருந்தேன்.
சரி.
800 ரூபாய் தான் சம்பளம் கல்யாணம் ஆகும்போது.
60 ரூபா பணம்.
நீ தான் மடக்கி மடக்கி பேசுற, நான் என்ன சொல்லுவேன்?
60 ரூபா சம்பளம்.
கல்யாணம் ஆகும்போது.
ஆமாம்.
ஆ.
73ல் கல்யாணம்.
ஆ.
அதுக்கப்புறம் படிப்படியாக சரி 9:30 10க்கு வந்துச்சு.
10க்கு வந்துச்சு.
அவ்வளோதானா?
ஆ.
இரு.
நம்மளுக்கா?
இருப்பா, என் கதையை விட்டு என் லெவல்ல வேற.
என்ன லெவலில்?
அந்த பூங்காட்டுக்கு பார்க்கலாம்.
டாட்டா பிர்லா ரேஞ்சை வந்து விடு.
ஆ, அதான் அவ்வளோதான். அது சொல்லிட்டாரு பாரு. அது என்ன வந்துட்டு கேட்காத, இப்போ தான் சம்பளம் வாங்குறேன், ஓகே.
ஆ.
அதுக்கு முன்னே வேற. அதுக்கு அது கூட என்னமோ சொல்லணும். ஏம்மா குறுக்க குறுக்க பேசாதீங்கப்பா, விட்டு போகுது. இப்போ மறந்து போச்சு. இப்போ அப்புறம் அவங்க ஏன் நிறுத்துனாங்க?
இரும்பு பொட்டி காலையில் நகை போய் கடை திறக்கும் போது சாவி என்கிட்ட கொடுப்பார் ஓனர்.
ஆ. ஆ.
பையனை கூட வருவான்.
ஆமாம்.
அவன் கீழே உக்காந்துக்குவான் பெஞ்சில். நான் பாட்டுக்கு திறந்து நகையெல்லாம் அடுக்குவேன்.
ஆ. ஆமாம்.
அவங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு.
மனக்கசப்புலாம் இல்லை. ஆ சரி சொல்லு.
அது வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லி, அப்பா பண்ணுறது சரியில்லை, ஒன்று அவருக்கு வேணும் இல்லை நாக்கு வேணும் கடையில் என்ன நிறுத்தத்துக்கு பேனா இருந்துச்சு.
ஆ. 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 ஆ.
அப்புறம் செட்டியாரம்மா வீட்டுக்கு போனோன்னே, குணா அதான் தெளிவாக தான் சொல்கிறேன்.
ஆ. நல்லா தெளிவாக சொல்லு. ஆ.
குணா உன்னை நிறுத்தத்துக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் அப்பா பிள்ளைக்கு சண்டை வருது, தயவு செய்து நீ நில்லு, நீ என்ன கேட்குற காசுன்னாங்க.
ம். ஆ. ம்.
நான் அதில் அதான் நேர்மை ரொம்ப
விருப்ப நேர்மை, நெஞ்சுக்கு தேர்மை, மனசாட்சி, நீதி நேர்மை அரசாட்சி, இல்லை அத்தனை உண்மைக்கு அவர் சாட்சி.
6000 சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கினேன்.
ஆ. அடா அடா, இங்கே போட்டா
6 2 மட்டும் வாங்கி அட்வான்ஸு 6 ரூபா மிச்சம் இருந்தது. அது வரைக்கும் வாங்கி வந்துட்டேன். 50,000 கட்டினா கொடுத்துருவோம், 1 லட்சம் கட்டாக கொடுத்துருப்பாங்க.
வாங்கத்தானா பாப்பா.
அதுதான்
ஆ,
சரி, நீ எவ்வளோ வாங்கிக்கிற இது வரைக்கும் கம்பெனியில் நின்ன கம்பெனிலாம்?
நான் வந்து விவசாயம் பண்ணியிருந்தேன்பா.
ஆ. அட கம்பெனிக்கு சேர்ந்த சொல்லு பாடி.
இருப்பா, ஊங்காட்டினே வாப்பா.
நான் ஊன் கொட்ட மாட்டேன் நான்.
ஊங்காட்டினா தான் கதை வரும்.
48 வருஷம் செஞ்சுக்கிறாராம்.
ஆ.
ஒரு 6000 ரூபாய் வாங்கிட்டு வந்துச்சான். இவரு 4 வருஷம் 3 வருஷம் செஞ்சதுக்கே 1 லட்சம் வாங்கிட்டு வந்தாரா?
4 வருஷம் 3 வருஷம் சொல்கிற போது ராஜா.
ஒரு லட்சம் இல்லையா?
6 வருஷம்.
2 லட்சம் பெருசு.
6 வருஷம் செஞ்சதுக்கு அவர் 45 வருஷமாச்சா?
அவர் அதனால போய் தான் அங்கேயே ஓட்டாரு. என்ன பண்ணுறது?
ஏப்பா இன்னொரு விஷயம்பா, பையனுக்கு வேலை கொடுக்குறாங்களாப்பா?
இது விட்டா வேற வழி இல்லை, இது விட்டா வேற வழி இல்லை.
பையனுக்கு வேலை கொடுத்துக்கிறாங்க.
அல்ட்ராவா?
விட்டுக்கிறார் ராஜா.
எதனா அல்ட்ரா.
பையனுக்கு வேலை கொடுக்குறேன்.
என்ன கம்பெனியாக வரீங்க?
ஒரு பாட்டு.
பாட்டு கிட்டு பாட்டு வந்து என்ன நீ?
பாட்டா? பாட்டு என்ன பாட்டு பாடலாம்? திண்டிவனம் பக்கத்துல விழுப்புரம், திண்டிவனம் பக்கத்துல விழுப்புரம், நாங்க கள்ளக்குறிச்சிக்கு எல்லாருமே கிளம்புறோம்.
மேப்.
ஏய், திண்டிவனம் பக்கத்துல விழுப்புரம், நாங்க கள்ளக்குறிச்சிக்கு எல்லாருமே கிளம்புறோம்.
ஸோ
ராஜா.
சரி, உன் வாய் என்ன பாட்டு வந்து தான் பாட.
நான் என்ன எதனா ஒரு என்ஜாய் பண்ணு.
சரி, அவரை பாட சொல்லு, அவரை பாட சொல்லு.
ஆ.
ஆ சொல்லு.
ஏம்பா சூப்பராக பாடுற.
எம்ஜிஆர் பாட்டு
ஒரே வரி தான் வரும்.
சரி, போட சொல்லு.
என்ன தேவை?
என் அருகே நீ இருந்தா.
ஐயோ ஐயோ,
ஏப்பா ஜில்லாமா வேற இல்ல.
ஏழா இது பாடுற வயசு பாட்டாது.
ஒரு உண்டியல் ஒன்று வாங்கி போடுறான்.
திருடாடி படத்துல அவ்வளோ அழகா இருக்கும்.
பாட்டு போனா இசையா இருக்கணும்.
இசையாவா?
என்னதுக்கு?
இந்த உடல் பண்ணுவார்.
நல்ல பாட்டு பாடுவாரு. இப்ப நல்ல பாட்டு
ஆ சரி.
நான் ததிலே அவள் ஒருத்தி.
பாடுவாரு. ஏய், இருப்பா, அவர் பாடுவாரு, இருப்பா.
நான் உடல் பண்ணுவேன்.
நல்ல அழகிய
யார் இது?
நல்ல அழகிய.
இரு, அவர் பாட்டு இது பாடு.
சரி பாடுப்பா.
பாடுப்பா.
இல்லை இல்லை, அது அழு வச்சுச்சு என்ன விட்டு.
அழ
இல்ல இல்ல
அழ வச்சுச்சா?
வச்சுட்டாரா? ஐயோ, என்னப்பா பெத்த.
இல்லை இல்லை,
சரி, நான் வாய் தரக்கல,
உடல் பண்ணிச்சு, உடல் பண்ணிச்சு. இல்லை இல்லை, நான் விட்டாச்சு அதுக்கு. அதை நீ தான் பாடணும்.
நீ பாட.
சரி சரி, நீ பாடு பாடு மாமா.
நான் பார்த்தது
ஏ இருப்பா,
இருப்பா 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 இருப்பா,
இருப்பா.
கேட் பண்ணி வச்சுக்கோ, அது செட்
சாய்ப்பா சாய்ப்பா,
அவர்
ஆகாதுப்பா.
பாட்டு பாடுறாரு.
பாட்டுப்பா.
சரி நான் சொல்லிட்டு
வேற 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 பாட்டு பாடுறாரு, இருப்பா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா, ஆறில சாவு நூறில சாவு, தாயகம் காப்பது கடமையடா.
டக்கு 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 போதா கம்மன் தா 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 தா.
எல்லாம் உடல் பண்ணிச்சுன்னா பாடு.
சரி நீ பாடுப்பா, சரி நீ பாடுப்பா,
பக்கு பக்குன்னு குத்தலாம் வாங்கி.
ஆ
நீ பாடு. அவரை சொல்றா, நீ பாடு. நான் என்ன பண்றேன் பாக்கலாம்.
அடி என்ன
நீ பாடு பேச.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு, என் நெஞ்சி குலுங்குதடி.
பக பக பக
அடித்திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. அடி ராக்கு அடி மூக்கு, அடி ராக்கு அடி மூக்கு. இரு இரு இரு, உனக்கு கொஞ்சம் ஒத்த.
வருது, எங்க வருது?
5-6 ரூபாய்க்கு 5-6 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சம்மாவா? என்ன அப்படி உடையில இருக்கிறாரு உன்ன?
இரு இரு, உடையுது, தாளம் உடையுது.
உடையுதா?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நீ என்ன பாடுற? அந்த பாட்டு அவர் பாடுவார் பாரு.
5 5. ஆ சரி. ஆ அப்பா அப்பா மாமாவுக்கு சப்போர்ட்
பாடு மாமா.
மாமா
நான் இல்லை கொடு, எனக்கு தெரியாது.
பாடுப்பா பாடுப்பா. பாடு.
உடல் பண்ணியே இருக்கு, மறந்து போச்சு.
சரி சரி சரி, பாடு பாடு.
எடுக்கும் போது ரங்குன்னு கிளம்பணும்.
நீ எங்க ஓரம் நிற்பா போயிட்டே எப்படியா?
ஒரே ஒரு வரி தெரியாது. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஆனா அவர் பாடுறாராப்பா, இருப்பா.
ரெண்டு வரி பாட்டு சொல்லுவாங்க மாமாவை.
ஐயா பாடுவாரு, இரு.
நான் யாரையோ ஓடி போடுறேன்.
எங்க?
சரிப்பா சரிப்பா.
சரி
உடனே என்ன பண்ணுவா தெரியுமா?
இல்லைப்பா பந்தயம்.
சரி, பாடுப்பா, நீ பாடுப்பா.
நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
நான்
ஃபேன்ஸ் பாத்தீங்களா?
சரி, எந்த ஊர் இது?
6ல இருந்து 60 வரைக்கும் ஃபேன்ஸ் பாத்தீங்களா?
அங்க பாரு தமிழ்.
துண்டு பார்த்த உடனே கண்டுபிடிச்சு. அதான்.
அதான் லேபிள்.
இது துண்டை.
அது தெரியாது, அது பாரு.
ஓ போச்சு, உயிரே போச்சு.
போச்சு போச்சு.
பாய்.
அண்ணா வர.
அவங்க ரெண்டு பேரும் தான் நல்லா அடையாளம் தெரியுது.
தெரியுதா இவரு? அது கோபாலே
கோபால் லீவ்ல கொடுத்தாரு, உடம்பு சரியில்லை.
கூடாது.
எப்படி
பாத்தியா, அந்த வாய்ஸ் கரெக்டா வருது பாத்தியா?
இவ்வளோ பேர் வராங்க.
இவராரு இவராரு ஆக்சிடென்ட் பண்ணாங்க.
மேஸ்திரி தெரியல.
ஏ இருப்பா.
மேஸ்திரி மேஸ்திரி.
கச்சா பாதாம்.
வச்சு யாரு இயக்குறது?
செம்ம நடிப்பு வந்து.
நிறைய பொம்பளை வேஷம் அது இதுன்னு நிறைய.
இவது கூட சம நடிப்பு.
நம்மளால நீங்க தான்
பயங்கரமா நடிப்பு.
நான் விட்டு தரேன், நான் விட்டு தரேன் பிரிஜி.
ம்.
அவரு மேஸ்திரியா, இவர் குட்டி மேஸ்திரி. பாய்.
ஐயா.